ஒத்தைக்கு ஒத்த வாரிசு பைத்தியமா போயிட்டான். அந்த ஜமீன் குடும்பத்துக்கு வாரிசே இல்லாம போயிடுச்சு. ஊர்லயும் மழை இல்ல, தண்ணி இல்ல, பஞ்ச மேல பஞ்சம் வந்துருச்சு.
பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு அந்த ஜமீன் குடும்பம் ஊரை விட்டே ஓடி போயிருச்சு.
பின்ன ஒரு அப்பாவி பொண்ணை கொன்னு இருக்காங்களே, அந்த சாபம் சும்மா விடுமா?
அவங்கள விடுங்க, இந்த ஊர்ல யாருமே வாழ முடியல. ஆடு மாடும் போச்சு, பசிலையும் பட்டினிலையும் நாங்க செத்து மடிய ஆரம்பிச்சிட்டோம்.
அப்பதான் ஒரு சாமியாடி வந்து செத்து போன பொண்ணு ஆணிரை காத்த ஆத்தாவுக்கு கோயில் கட்டி கும்பிடுங்க, மழை வரும்னு சொன்னாரு. அதுபடி செத்து போன பொண்ணுக்கு சிலை வச்சு முத வருஷம் பொங்க வச்சோம். அன்னைக்குதான் மழை பெஞ்சுது.
அன்னைக்கே மழை வந்துருச்சா?
அது மட்டும் இல்லம்மா, மழையில அடிச்சிட்டு போச்சே எங்க ஆடு மாடெல்லாம், அது அம்புட்டும் அடுத்த நாளே ஒண்ணு ஒண்ணா திரும்ப வந்துடுச்சு.
நிஜமாவா?
அட ஆமாம்மா, அத்தனை வருஷம் காணா போச்சுன்னு அந்த ஆடு மாடெல்லாம் எல்லாம் நாலு கண்ணு மூணு கண்ணு போட்டு எல்லாம் பெருகி திரும்பி வந்துருச்சு.
ஆணிரை காத்த ஆத்தாளோட அருள் கிடைச்சா எல்லாம் நல்லா இருப்போம். நீங்களும் நல்லா இருப்பீங்க பாருங்க.
பொங்கல் பொங்குது பொங்குது பொங்குது.
ஷோ.
ஆத்தா, உன் மகிமையே மகிமை. ஆகா ஆகா, எம்புட்டு பெரிய நல்ல சகுனம். மொத பொங்கலே உங்க பொங்கதான் மதினி. இனி வாழ்க்கை பூரா நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லபடியா சேர்ந்து வாழ்வீங்க.